Hi friends, welcome to NamaShivaya Vlogs. இன்றைக்கி நம்ம ஒரு அழகான சூப்பரான ஒரு கொலு தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இவங்க ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க தான். இந்த ஆன்ட்டி வந்து என்னை எப்பயுமே வருஷம் வருஷம் கொலுக்கு கூப்பிட்டுருவாங்க. அதாவது நாங்கள் இருந்த வீட்டில் அவங்க மாடியில் இருந்தாங்க. ஸோ அப்போ வந்து கொலு வைப்பாங்க. ஆடி மாதம்னா ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டுருவாங்க. அந்த ஆடி மாதமானால் நிறைய பண்ணுவாங்க. அவங்க வந்து பிராமின்னு. ஸோ அதனால் எல்லா விசேஷத்துக்குமே கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு மஞ்சள் குங்குமம், வளையல் என்ன முடியுதோ அதெல்லாம் கொடுப்பாங்க. அதே மாதிரி கொலுக்கும் வருஷம் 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 ஆன்ட்டி வந்து எங்களை கூப்பிட்ருப்பாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நானும் வந்து வருஷம் வருஷம் போவேன். ஸோ இந்த வருஷமும் நான் போயிருந்தேன். இந்த வருஷம் வந்து ஆன்ட்டி நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பொம்மையெல்லாம் வந்து வாங்கியிருந்தாங்க. அது எல்லாமே உங்கள் கூட நாங்கள் ஷேர் பண்ண போகிறோம். ஸோ ஆன்ட்டியே அவங்க எல்லாமே வந்து என்னென்ன பொம்மை எங்கெங்கே வாங்கணும், அந்த பொம்மைகளோட கதைகள் எல்லாமே சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். ஸோ எல்லா பொம்மைகளோட கதையை கேட்டுட்டு நல்லா இருந்ததுன்னா மறக்காமல் கல்யாணி ஆண்டிக்கு ஒரு கமெண்ட் போட்டுருங்க. அண்டு கொலு பொம்மை எப்படி இருந்ததுன்றதும் கமெண்ட் போட்டுருங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிடுங்க அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் வருஷம் வருஷம் இவங்க வீட்டு கொலுக்கு போய்க்கிட்டே இருப்பேன். ஸோ நெக்ஸ்ட் இயரும் போவேன். நெக்ஸ்ட் இயர் வேறு மாதிரி நான் போடுறேன். சரிங்களா? ஓகே.
சரி, மேல ராமர் பட்டாபிஷேகம் இருக்கு. அங்க கோலாப்பூர் மகாலட்சுமி. அதுக்கப்புறம் இங்க சுதர்சன ஆழ்வார். பின்னாடி கண்ணாடியில பார்த்தாதான் நரசிம்மர் தெரிவார். இதுல ரெண்டு பேரும் ஒரே இதுல இருக்காங்க.
தோ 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 தோ.
நரசிம்மரும் அவரும் ஒரே இதுல இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் நம்ம வந்து சிறிய திருவடி பெரிய திருவடின்னு சொல்லுவோம். ரெண்டு பேருமே பெருமாளுக்கு இது பண்ணுவார், கருடன் ஆஞ்சநேயர். ஆனா ரெண்டு பேரும் ஒரே இதுதான், பலத்துல எல்லாத்துலயும் ரெண்டு பேரும் ஒரே இதுதான். அவர் பெருசு சிறுசுன்னு சொல்ல முடியாது. அடுத்தது விஸ்வரூபம்.
ம்.
மகாபாரத போர் முடிஞ்ச உடனே அர்ஜுனனுக்கு வந்து விஸ்வரூபம் தரிசனம் கொடுக்குறாரு அவர், பெருமாள்.
அந்த பெருமாள் விஸ்வரூப பெருமாள்
ஆமா ஆமா. அடுத்து இவர் வந்து பத்ராச்சல ராமர், சீத்தையை மடியில வச்சுட்டு இருப்பார்.
இவர்.
இதுல இங்க ஆஞ்சநேயர் இது கிடையாது, பத்ராச்சல ராமர், அங்க லக்ஷ்மணர் அவர்.
அது வச்சிருக்காரு மடியில.
இது வந்து அகோபிலம் நவ நரசிம்மர், 9 நரசிம்மர் இங்க இருக்கிறது.
கோபிலம்.
அடுத்தது இவர் வந்து அன்னமையா பெருமாளை வச்சுட்டு இருக்காரு. அந்த பெருமாளுக்கு நிறைய பாடல்கள் பாடி இது பண்ணினான்னு பெருமாளே வந்து காட்சி கொடுக்கறதுனால இவருக்கு அன்னமையா பெருமாளோட இது.
ம்.
இங்க வந்து ஆண்டாள் வச்சுட்டு இருக்கார் பெரியாழ்வார். பெரியாழ்வாருக்கு தான் குழந்தைய அவ வந்து இது பண்றா ஆண்டாள் அது.
ஆண்டாள்.
ஆமா. இவர் வந்து ராமானுஜர். ராமானுஜர் வந்து கிருஷ்ணாவை இது பண்ணிட்டு இருக்கார் பெருமாளை. இது ஆண்டாள் நாமகரணம், ஆண்டாளுக்கு பேர் வைக்கிறது இது. இந்த இது அது பார்த்தீங்கன்னா தசரத சக்கரவர்த்தி வந்து புத்திர காமேஷ்டி யாகம், குழந்தைகள் வேண்டி.
பண்ற.
ஆமா, அப்ப அக்னி தேவன் அந்த இதோட வர்றாரு, பாயசம் அந்த இது அவிர் இதுல வந்து கொடுக்குறாரு. அதை சாப்பிட்டு தான் அவங்களுக்கு வந்து ராம லக்ஷ்மண பரத சத்ருக்னன் பிறக்கிறாங்க அந்த 3 மனைவிகளுக்கு. ஆமா, அடுத்தது இங்க பாருங்க, ஆண்டாள் வந்து ரங்கமன்னார் மடியில படுத்துட்டு இருக்காரு, ஆண்டாள் மடியில. இது வந்து அறுபடை வீடு. ஒவ்வொரு ஸ்தலத்துலயும் ஒவ்வொரு சிறப்பு. இது வந்து சுவாமி மலையில அப்பனுக்கே வந்து இது சொல்றாரு அவர், சொல்லிட உபதேசம் சொல்ற இடம் இது.
அதான் உபதேசம்.
அதனால இது ஸ்பெஷல் இதுல.
அதனால சிவனும் முருகரும் வச்சிருக்கீங்க.
ஆமா, இங்க எல்லாமே இருக்காங்க, ஒவ்வொரு இதுலயும் ஒவ்வொரு மாதிரி. இது பழனியில ராஜ இது இல்லையா, அதனால ராஜா அந்த மாதிரி ஒவ்வொரு இதுலயும் இது.
ராஜா அலங்காரம்.
இது வந்து துலாபாரம். துலாபாரம் கிருஷ்ணரோட இது. இது வந்து எவ்வளவு இது வச்சாலும் இதுல ரெண்டு பேருக்குள்ள ருக்மிணிக்கும் அவருக்கும் இது ஒரு துளசியை மட்டும் வச்சா போறோம், அதுவே எனக்கு போருமானது அப்படிங்கிறார்.
ஓ, அதை வச்சிருக்கீங்களே துலாபாரம்.
எவ்வளவு நகை இதெல்லாமே எனக்கு இது இல்லை.
ஓ, அதனால மேல துளசி.
ஆமா, ஒரே ஒரு துளசியை வச்சு அவருடைய இது இது பண்றாரு. அது இது மீனாட்சி கல்யாணம் இங்கே.
Super nice. மீனாட்சி கல்யாணம்.
ஆமா, அங்க இருக்காரு பாருங்க, பெருமாள் கூட வந்து நடத்தி வைக்கிறார். அதுதான் மீனாட்சி கல்யாணம் அதுல. அடுத்தது வந்து இங்க பாத்தீங்கன்னா மஞ்சள் சரடு அம்மன். இவங்க மஞ்சள் சரடு, அந்த பாவாடை எல்லாம் இந்த இருக்காரு.
இது புதுசா இருக்கே, எங்க இருக்காங்க இந்த அம்பாளு?
இது அது வேஷம் தானே, இது போடுறது தானே, அலங்காரம் ஒவ்வொரு இதுலயும் போடுறது தானே. அங்க பாத்தீங்கன்னா வெத்தலை பாவாடை, அந்த கார்னர்ல பாத்தீங்கன்னா வெத்தலை பாவாடை அம்மன். அடுத்து காயத்ரி தேவி இவங்க வந்து.
இந்த அம்மா 6 5 முகம்.
ஆமா, காயத்ரி தேவி. ஆமா, காயத்ரி தேவி அவங்க தான். அடுத்தது இங்க பெருமாள் தயாரது. இங்கே சஞ்சீவி மலை எடுத்துட்டு வர்றாரு. யாரு? லக்ஷ்மணன் மூர்ச்சை ஆகி போயிடுறாரு. அப்போ அவருக்கு கொடுக்க ஆமா தேடி போறார் அவர்.
ஓ, ராமர் லக்ஷ்மண்
அந்த மூலிகையை தேடி போறச்ச எந்த மூலிகைன்னு அவருக்கு தெரியல. அதனால மலையே தூக்கின்னு வந்துடுறாரு ஹனுமான். தூக்கின்னு வந்து அதுக்கப்புறம் அவருக்கு இது பண்ணதுக்கப்புறம் அந்த சரியாயிருது. அதுதான். இது பார்த்தீங்கன்னா விளக்கு பூஜை. எல்லாரும் உட்காந்து விளக்கு பூஜை பண்றா பாருங்க.
அம்பாள்.
கோவில்ல எப்படி விளக்கு பூஜை இது பண்றாங்களோ அந்த மாதிரி விளக்கு பூஜை அது. இது வந்து
திருப்பதி ஏழுமலை.
இது ஆமா திருப்பதி ஏழுமலை அது.
அது
இது பார்த்தீங்கன்னா வந்து பெருமாளுக்கு இந்த ஆழ்வார்கள்லாம் வந்து பாடுறது. 4000 திவ்ய பிரபந்தம்லாம் அப்படிதான் வந்தது. அது பாடுறது இதெல்லாமே 4000 திவ்ய 4000 பாடல்கள் பாடியிருக்காங்க.
4000.
இப்ப எப்படி சிவனடியார்கள் அந்த இது பார்த்தீங்கன்னா 63 நாயன்மார்கள் மாதிரி இங்க 12 ஆழ்வார்கள் இருப்பாங்க பெருமாளுக்கு.
ஆமா, 63 நாயன்மார்களே
அவருடைய இதை பத்தி பாடுறது. அதுலதான் நீங்க பார்த்துருப்பீங்க, உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன், அதெல்லாமே 4000 திவ்ய பிரபந்தத்துல வர்றதுதான்.
இவங்க பாடினது. இவங்க 4 பேரு பாடினவங்க,
ஆமா ஆமா, எல்லாம் 4 பேர் இல்ல 12 பேர் ஆக்சுவலா.
12 பேரு பாடு.
இது பாத்தீங்கன்னா காளிங்க நர்த்தனம், கிருஷ்ணனோட இது பாத்தீங்கன்னா.
கிருஷ்ணன். அது வந்து வரா ஐகிரீவர்.
லக்ஷ்மி ஹயக்ரீவர். லக்ஷ்மி ஹயக்ரீவர். அங்க பாத்தீங்கன்னா சபரியோடது ராமர்.
சபரினா ஆமா ஆமா, அந்த அம்மா கொடுப்பாங்க அந்த இழந்த பழம்.
சபரின்ற அவ வந்து பழம் காட்டுல வனவாசம் அப்போ அந்த பழத்தை டேஸ்ட் பண்ணி கொடுப்பா, எப்படி இருக்கும் என்னோட ராமனுக்கு இது கொடுக்கணும் அப்படிங்கிறது மாதிரி அதுல இது பண்றது.
கடிச்சு பண்ணி கொடுப்பாங்க. அது இந்த அம்மா கரெக்ட்.
அந்த இது வந்து ராவண தர்பார்.
இது என்னது ஆண்டி? தர்பாரா?
அதாவது ராவணன் தூது போறார் இவர் ஹனுமான், இந்த மாதிரி என் ராமனை இது சீத்தை இது பண்ணி வச்சிருக்கே,
ராவணன். ஆஞ்சநேயர் வால்ல உட்காந்து எரிச்சிட்டு வந்துரு.
அவருக்கு வந்து ஆசனம் கொடுக்க மாட்டாங்க அங்க ராவணன் இந்த சபையில.
அவரே.
அப்ப நீ என்ன கொடுக்கறது, நானே இது பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு தன்னோட வாழையை சுத்தி அவர் உட்கார்ந்து இது பண்றாரு.
ஆமா ஆமா, நானே. சூப்பர்.
அதுதான் இதுல வந்து ராவண தர்பார்.
இது இப்ப புதுசா வாங்கியிருக்கீங்களா?
ஆமா, புதுசுதான் புதுசுதான் அது.
அத பார்த்தாலே தெரியும்.
இங்க பாத்தீங்கன்னா இது தசாவதாரம், பெருமாளோட 10 அவதாரம். இது அஷ்டலக்ஷ்மி இங்க. ஆமா, இங்க கிரிக்கெட் கிரவுண்டு செட்டு வச்சிருக்காங்க.
இதுக்காக காஞ்சிபுரம் போனீங்களா? இது கிரிக்கெட் கிரவுண்டு.
இங்கே பாரு, செட்டியார் செட்டித்தி எல்லாம் விற்கிறாங்க இங்கே.
அரிசி சாப்பாடுலாம் விற்கிறாங்க.
சாமான் அரிசி எல்லாம் சாமான் எல்லாம் விற்கிறாங்க அங்கே.
இந்த அம்மா வந்து மாப்பிள்ளை பொண்ணு.
காய்கறிகள் பருப்பு அது இதெல்லாம் விற்கிறாங்க.
மாப்பிள்ளை
இங்கே பாரு, ஆண்டாள் வந்து அவர் அது ரங்கநாதர் வச்சுன்னு இருக்கா. ஆண்டாள் ரங்கநாதருக்காக தானே இது பண்ணதே, இந்த மார்கழி மாத விரதம் எல்லாம் அவருக்காக தானே எடுத்துட்டது. அது இது இது வந்து அஷ்ட தசபுஜ துர்க்கை.
துர்க்கை அம்மன்.
ஆமா, அது ஆக்சுவலா இது வந்து அனந்த பத்மநாப சுவாமி கோவில்ல இருக்கு, அடையாறுல.
ஓ, இருக்காங்களா?
இந்த துர்க்கை இருக்கு, அந்த சன்னதி இருக்கு.
பாக்குறேன் நானு.
அதான் பத்மநாப கோயில சைட்ல வரும் பாத்தீங்கன்னா.
எரும மாடு மேல கால் வச்சிருக்காங்க.
ஆமா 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 ஆமா, துர்க்கை தான். அஷ்ட தசபுஜ 10 கை அவங்களுக்கு அந்த ஒரு இது.
இந்தம்மா, எங்க ரெண்டு பேரும் இருமா. ஆன்ட்டி என்னையும் வாமா நீயும் அப்படியே ஃபர்ஸ்ட் வீடியோ எடுத்துரு. ஆகட்டும் ஆகட்டும், அப்படியே அப்படியே க்ளோஸ் பண்ணிடு. இன்னைக்கு ஆன்ட்டி வீட்டு கொலுக்கு வந்திருக்கோம் நாங்க பாலவாக்கத்துக்கு. எத்தனை வருஷம் ஆண்டி நீங்க கொலு வைக்கிறீங்க?
கிட்டத்தட்ட 35 வருஷமா. ஏன்னா அது வேண்டாம்.
35 இயர்ஸ். 35 வருஷமா ஆன்ட்டி கொலு வச்சுட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் அவங்க மருமக எடுத்து பண்ணுவாங்க,
Thank you.
அப்படிதானே? அப்படியே எங்களை கட் பண்ணிட்டு ஒரு போட்டோ. ஆமா, அதோ விஸ்வரூபம்.
அவர் பெருமாள் எடுப்பாரு விஸ்வரூபம் அது.
அர்ஜுன் அங்க இருக்கார் பாரு.
ஆமா, அவர் வந்து கீதை உபதேசம் சொல்றாரு.
மகாபாரதம் முடிஞ்ச உடனே உபதேசத்துக்கு அப்போ விஸ்வரூபம் எடுக்கிறார்.
எடுத்து அவருக்கு காட்டுவார்.
ஆமா, இதோ அறுபடை வீடு பாரு.
ம்.
இது அறுபடை வீடு. இதில் இப்போ வாங்குனீங்களா மயிலாப்பூர் போயிட்டு?
ஆமா, இதெல்லாம் காஞ்சிபுரத்துல போய் வாங்கினோம்.
காஞ்சிபுரத்தில்.
காஞ்சிபுரம் தான் கம்மியா, மயிலாப்பூர்ல அதிகம்.
காஞ்சிபுரத்தில் கணேஷ் ராகவன், கணேஷ் ராகவன் சேனல்.
மயிலாப்பூர்ல அதிகமாண்டி.
மயிலாப்பூரில் அதிகம் தாம்மா.
மயிலாப்பூர்லயும் வாங்கினோம், அங்கேயும் வாங்கினோம்.
இருந்தாலும் கொஞ்சம் அதிகமா.
இது பாரு ஆண்டாளுக்கு பேர் வைக்கிறாங்க இங்க.
இருங்க ஆண்டி. என்ன ஃப்ரெண்ட்ஸ், கொலுலாம் பார்த்தீங்களா? பொம்மைகள்லாம் எவ்வளோ அழகழகாக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அங்கே வந்து கிரிக்கெட் கிரவுண்டாக இருக்கட்டும், அப்புறம் வந்து கல்யாண பொண்ணு கல்யாண மாப்பிள்ளை, அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆறுபடை வீடு, அப்புறம் அம்பாள், இது எல்லாமே அவ்வளோ அழகாக இருந்தது. ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்சது வந்து அந்த ராவண தர்பார். அது எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஏன்னா ஆஞ்சநேயரோட வாலில் வந்து சுருட்டிக்கிட்டு நல்லா உட்காந்துட்டு இருக்கார் பார்த்தீங்களா, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ இந்த மாதிரி எல்லா பொம்மையுமே ஒரு ஒரு கதை வந்து அங்கே சொல்லுது கொலுவில். கொலுனாலே ஜாலி தானே. இந்த மாதிரி நான் வந்து நிறைய கொலு போயிருந்தேன். ஸோ இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு கொலுவாக இதை நம்ம பார்த்துடலாம். நாளைக்கு இன்னொரு சூப்பரான கொலுவோடு உங்களை சந்திக்கிறேன். பாய்.